அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொளியில யுஜிசி நெட் பாடத்திட்டத்துல அலகு நான்குல இக்கால இலக்கியம் அப்படின்ற பொருண்மையில பொது உடைமை சார்ந்த கவிஞர்களுடைய பட்டியல்ல தணிகை செல்வன் குறித்த தகவலை தான் இந்த காணொளியில நம்ம பார்க்க போறோம். காணொளியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம யுஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தணிகை செல்வன் வாழ்க்கை குறிப்பு. பிறந்த ஊர் உரைக்காட்டுப்பேட்டை, செங்கல்பட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த உரைக்காட்டுப்பேட்டை. இயற்பெயர் எத்திராஜன். பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நெசவாளர் குடும்பத்துல பிறந்திருக்கிறாரு. சிறிய வயதிலேயே புத்தகங்கள் படிப்பதில் ஆர்வத்துடன் இருந்தவர். தமிழ் கம்பீரமான மொழி, அம்மொழியில் கவிதை எழுதுவது என்பதே எனக்கான பெருமை என்று சொன்னதோட மட்டும் இல்லாம தன்னுடைய இயற்பெயரான எத்திராஜன் என்பதை தணிகை செல்வன் அப்படின்னு பெயரை வந்து மாற்றி வைத்திருந்திருக்கிறாரு. மருத்துவத்துறையில நெடுங்காலம் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல கம்யூனிஸ்ட் கட்சியில தன்னை வந்து ஈடுபடுத்தி கொண்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல தமிழக முற்போக்கு மேடைகள்ல ஓங்கி ஒலித்த கவிதை குரலுக்கு சொந்தக்காரரா உருமாறுறாரு. இவருடைய இலக்கிய பணி அப்படின்னு பாக்குறப்போ செம்மலர், குடியரசு, முரசொலி, நந்தன், தமிழர் கண்ணோட்டம், தாய்மண், சிந்தனையாளன், தினமணி கதிர், தென்மொழி, கவிதா சரண் போன்ற இதழ்கள்ல கவிதைகளை எழுதி வெளியிட்டிருந்திருக்கிறாரு. இவருடைய இலக்கிய பணி அப்படின்னு பாக்குறப்போ கவிதை நூல்கள் நிறைய எழுதியிருக்கிறாரு. தணிகை செல்வன் கவிதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்திருக்கு. சமூக சேவகி சேரிக்கு வந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வந்திருக்கு. பூபாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, ஒரு துண்டு இந்தியாவும் நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று, சிவப்பதிகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, உலக்கையிலும் பூ பூக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, சகாராவின் தாகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, தணிகை செல்வன் கவிதை தொகுப்பு நூல்கள் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்திருக்கு. கட்டுரை நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது இலக்கும் இலக்கியமும் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்திருக்கு. தத்துவ தலைமை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு, ஆட்சி மாற்றமும் அடிப்படை மாற்றமும் ஒரு மார்க்சிய அரிச்சுவடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்திருக்கு. கிழக்கு முதல் கிழக்கு வரை கவிதைகளில் அவன் மானிடன் இந்த ஒரு தகவலோட தணிகை செல்வன் குறித்த பதிவை நான் நிறைவு செய்யறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி.